சட்டப்பேரவையில் காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்து பதிலளித்து வருகிறார் நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan. அதனை நேரலையாக பார்க்கலாம்.
ஒட்டி நீர் பங்கிடுவதிலே பிரச்சனை ஏற்படுமானால் அதை பற்றி விவாதித்து அதற்கு பரிகாரம் காணுவதற்காகத்தான் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி ஒன்றும் ட்ரிபுனல் இன்னொரு கமிட்டி ரெகுலேட்டரி கமிட்டி ஒன்றும் போட்டார்கள். ஆனால் நெடுநாட்களாக கமிட்டி போட்ட சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சே தவிர இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு ஒரு ஆணையத்துக்கு அந்த ஆணையத்துக்கு ஒரு தலைவரே போடலை, ரொம்ப நாள் போடல. இப்ப போட்டாங்க, நாங்க போட்டு போட்டோம். அப்புறம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், நாங்க போட்டோம், அப்ப எங்க காலம் வரலன்னு. உங்க காலத்துல இந்த பிரச்சனையே வரல. ஏன்னு கேட்டா ஆணையத்துக்கு தலைவரே இல்லை, அப்ப கூட்டமே நடக்கல. எங்களுடைய காலத்துல கூட்டங்கள் வந்திருக்கிறது. நான் சொல்லிடுறேன், நீ சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க. ஆனா இப்ப இந்த கூட்டத்துக்காக பற்றி நான் சொல்லிடுறேன். இப்ப பிப்ரவரியில பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஒரு ஆணையத்தின் கூட்டம் நடந்தது. இதுக்கு முன்னால ஒவ்வொரு முறையும் என்ன செய்வார்கள் என்றால், இந்த காவேரி மேகதாது பிரச்சனையை கொண்டு வருவார்கள், நாம் எதிர்ப்போம், பிறகு அதை விட்டு விடுவார்கள். ஒரு முறை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதை மற்ற இடங்களுக்கு கூட சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்வாயர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க, எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, டிபிஆர் சரியில்லைன்னு சொல்லி. ஆகியனால ஒவ்வொரு முறையும் கொண்டு வருவார்கள், நாங்கள் சொன்னா ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க. கடைசியில ஒரு முறை நானே மினிஸ்டர் கிட்ட எல்லாம் இது ரொம்ப தப்பு பண்றாங்கன்னு சொன்னப்போ, இனிமே காவேரி மேனேஜ் மேகதாது பிரச்சனை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணாங்க. ஆனாலும் அவர்கள் விட்டு விடுவதில்லை. அது மாதிரி அந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடந்த கூட்டத்திலும் இந்த பிரச்சனை வந்தது. வந்த உடனே நம்முடைய நீர்வளத்துறை செக்ரட்டரி அங்க இருக்கார். அவர் சொன்னாரு, இந்த ஆரம்பத்திலிருந்தே இதை எதிர்த்து இருக்கிறோம், ஆகையினால இது குறித்து நாங்க வழக்கு வேற தொடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய நாலு வழக்குகள் நாங்க ஏற்கனவே தொடுத்திருக்கோம். இது பேசக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆகியனால இந்த பிரச்சனையை பற்றி நீங்க இப்போ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இந்த பிரச்சனையை அன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துட்டாங்க. எடுத்து எடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையும் பேச விட்டாங்க. கர்நாடக உறுப்பினர் என்ன சொன்னாருன்னா, உச்ச நீதிமன்ற மன்றம் இந்த திட்டத்திற்கு எந்த தடையும் பிறக்கவில்லை, ஆகையால் இந்த திட்டம் பற்றி விவாதித்து முடிவெடுத்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பி வைக்கலாம் அவர் சொன்னார்.
இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷன்லேயே ஒருத்தர் ஒரு மெம்பர் அங்க இருக்கார். ஒன்றிய அரசினுடைய சார்பில் அவர் மெம்பரா இருக்கார். அவர் என்ன சொன்னாருன்னா, உச்ச நீதிமன்றத்திலிருந்து எந்த விதமான ஆணையும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை, இங்கு திட்டத்தை ஆய்வு செய்ய இயலாது, ஆகையால் திட்ட அறிக்கையை டிபிடபிள்யூடிக்கு திருப்பி அனுப்பிவிடலாம். யாரு? கர்நாடகத்துக்காரர் எடுக்கலாம்னு சொன்னார். சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் போன மெம்பர் சென்ட்ரல் வாட்டர் அவர் எடுக்க கூடாதுன்னு சொன்னார். அதற்கு ஒரு இசைவை தர மாட்டான் எந்த கட்சியாக இருந்தாலும். எனவே அஞ்சே தேவையில்லை. நம்முடைய அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அலைன்ஸ் இருக்க, ஏன் பேசக்கூடாதான்? பேசக்கூடாதுன்றதுதான் திட்டம். காரணம், பேசி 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 நாங்க அலுத்து போய் தான் நாங்க இந்த ட்ரிபுனலையே நாங்க கொண்டு வந்தோம். இப்போ ஒண்ணும் வேணாம், இந்த மார்க்கண்டேயன் தகராறு நாங்க போட்டோம், சுப்ரீம் கோர்ட் சொன்னா எதுக்கு பேசுறீங்க, நீங்க ஒரு ட்ரிபுனல் போட்டுங்கன்னா உடனே அதை கெடுக்கிறதுக்கு போய் மறுபடியும் ஒரு பெட்டியும் போட்டுருக்காங்க. இல்ல இல்ல நாங்க புதுசா வந்திருக்கோம், அவங்க புதுசா வந்திருக்காங்க, நாங்க பேசிக்கிறோம் தான் மறுபடியும் போட்டுருக்காங்க. அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் உங்களுக்கு எவ்வளவு இதில் அக்கறையும் ஆர்வமும் வேகம் இருக்கிறதோ அதே வேகம், அதே அக்கறை, அதே உணர்வு எங்களுக்கு உண்டு.
அரசியல் சட்ட முன்னோடி அறிமுகம் செய்தல் போதும்.
காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் நடந்தது என்ன என்பது குறித்த ஒரு விரிவான பதிலை நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan அளித்திருக்கிறார் சட்டப்பேரவையில். முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது பற்றி விவாதிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக அமைச்சர் duraimurugan பேசியிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக முக்கியமான பல்வேறு கருத்துக்களை முன்வைத்ததோடு பல கேள்விகளையும் அவர் முன்வைத்தார். அது மட்டுமல்லாமல் திமுக அரசு மீதான பல விமர்சனங்களையும் முன்வைத்திருந்த நிலையில் அதற்கான பதிலை விரிவாக அமைச்சர் duraimurugan அளித்திருக்கிறார். அது குறித்து அவர் விரிவான விளக்கம் அளித்ததை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
நீர் பங்கிடுவதிலே பிரச்சனை ஏற்படுமானால் அதை பற்றி விவாதித்து அதற்கு பரிகாரம் காணுவதற்காகத்தான் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி ஒன்றும் ட்ரிபுனல் இன்னொரு கமிட்டி ரெகுலேட்டர் கமிட்டி ஒன்றும் போட்டார்கள். ஆனால் நெடுநாட்களாக கமிட்டி போட்ட சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சே தவிர இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு ஒரு ஆணையத்துக்கு அந்த ஆணையத்துக்கு ஒரு தலைவரே போடலை.
ரொம்ப நாள் போடல. இப்ப போட்டாங்க, நாங்க போட்டு போட்டோம். அப்புறம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், நாங்க போட்டோம், அப்ப எங்க காலம் வரலன்னு. உங்க காலத்துல இந்த பிரச்சனையே வரல. ஏன்னு கேட்டா ஆணையத்துக்கு தலைவரே இல்லை, அப்ப கூட்டமே நடக்கல. எங்களுடைய காலத்துல கூட்டங்கள் வந்திருக்கிறது. நான் சொல்லிடுறேன், நீ சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க. ஆனா இப்ப இந்த கூட்டத்துக்காக பற்றி நான் சொல்லிடுறேன். இப்ப பிப்ரவரியில பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஒரு ஆணையத்தின் கூட்டம் நடந்தது. இதுக்கு முன்னால ஒவ்வொரு முறையும் என்ன செய்வார்கள் என்றால், இந்த காவேரி மேகதாது பிரச்சனையை கொண்டு வருவார்கள். நாம் எதிர்ப்போம், பிறகு அதை விட்டு விடுவார்கள். ஒரு முறை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதை மற்ற இடங்களுக்கு கூட சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்வாயர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க. எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, டிபிஆர் சரியில்லைன்னு சொல்லி. ஆகியனால ஒவ்வொரு முறையும் கொண்டு வருவார்கள், நாங்கள் சொன்னா ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க. கடைசியில ஒரு முறை நானே மினிஸ்டர் கிட்ட எல்லாம் இது ரொம்ப தப்பு பண்றாங்கன்னு சொன்னப்போ, இனிமே காவேரி மேனேஜ் மேகதாது பிரச்சனையை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணாங்க. ஆனாலும் அவர்கள் விட்டு விடுவதில்லை.